கிடைக்காது ராகத்துல எல்லாம் நாக்கு எல்லாம் வறண்டு போய் அதுவே ஒரு தாங்க முடியாத ஒரு அதாபா என்ன செய்யும் இருந்து கொண்டிருக்கும் அதுக்காக அல்ல என்ன பண்றான்னு கேட்டா அங்க ஒரு தடாகத்தை ஏற்படுத்துகிறான் அந்த தடாகத்தை யாரு கொடுக்கறான் நபிகள் நாயகம் செல்லலாம் தடாகம் தான் ஒரு நீர் தேக்கம் நீர் தேக்கம்னு சொல்லுங்களேன் ஒரு நீர் தேக்கத்தை எல்லாம் கொடுக்கிறான் தடாகம் சின்னது மாதிரி கற்பனை ஆயிரும் அது ரசூல்லா சொல்ற சைசி எல்லாம் பாத்தீங்கன்னா அது தடாகம் சொல்றது மாதிரி தெரியுது ஏன்னா அவ்வளோ பெரிய பெரிய நீர் அணை கட்டிருக்க அதுக்கு மேல பெருசா சொல்றாங்க ரசூல் சல்லா அலிஸ்லாம் அங்க ஒரு பெரிய நீர் தடாகத்தை என்ன செய்யறாங்க அல்ல அவர் நீர் தேக்கத்தையே அவங்களுக்கு கொடுக்குறான் அந்த தேக்கத்துல அவங்க நின்று கொண்டு யாரெல்லாம் தன்னுடைய உமத்தில உள்ளவர்களாக இருக்கிறார்களோ இது அந்த அந்த ஓபன் பிளேஸ்ல இது இருக்கும் இது சொர்க்கத்தில் இருக்காது இந்த ஹவுலூல் கவுசருங்கிற கௌசர் என்ற ஒரு நீர் தேக்கம் அந்த நீர் நீர்த்தேக்கம் எங்க இருக்கு விசாரிக்கிற அந்த நாள் இருக்குது சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போறதுக்கு முன்னாடி அந்த நாளுடைய வெப்பத்தை தாங்கி கொள்வதற்காக வேண்டித்தான் அப்படி ஒரு நீரை கொடுத்து உன் உம்மத்தில் உள்ளவங்களுக்கு தான் இதை கொடுத்துக்க அவங்க இதை குடிச்சார்களே ஆனால் அப்புறம் தாகமே வராது அந்த ஒரு நாள் கொஞ்சம் குடிச்சுட்டு வந்தோம்னு ஐம்பது நாலு வருஷம் வண்டி ஓடிடும் அதுல அந்த மாதிரி தண்ணீர் அப்படிலாம் இருக்குது இப்போ கூட என்ன செய்யலாம் இந்த காருக்கு எல்லாம் ஊத்துறாங்க ஒரு மனசும் ஊத்துற கண்டுபிடிச்சாங்க இப்போ தண்ணி இருக்கலங்க அந்த காலத்துல சாதா தண்ணி ஊத்துவாங்க அப்படியே ரேடியேட்டர்லாம் கொதிச்சு போயிடும் காஞ்சி போய் ஊர் ஊரா நிப்பாட்டி தண்ணி ஊத்திட்டு இருப்பாங்க இப்ப என்ன பண்ணிட்டு அது கூலன் வாட்டர் தனியா ஊர் வாட்டுறது அதை ஊத்தினா மூணு மாசத்துக்கு வண்டி ஓடுதா இல்லையா சாதா தண்ணி ஊத்தினீங்கன்னா கொலிச்சு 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 வண்டி என்ன செஞ்சிருது சூடாகி போயிடுது அப்புறம் தண்ணி நிப்பாட்டி நிப்பாட்டி ஊத்துவாங்க அந்த காலத்துல பார்த்தோம் இப்போ வர வண்டி இருக்கா என்ன பண்ணிடுறாங்க அது அது ஒரு டிஃபரெண்டான ஒரு தண்ணி இது இந்த தண்ணி கொதிச்சா கூட என்ன செய்யாது அவ்வளவு சீக்கிரம் வந்து அதனுடைய ஆவி ஆவாது அந்த மாதிரியான தண்ணீரை கண்டுபிடிச்சி ரேடியேட்டருக்கு ஊத்துறான் மனுஷன் குடிக்கிறதுக்கு குளன் வாட்டர் இருக்கிறது இந்த நோம நேரத்துல சகர்ல ஒரு பாட்டில் குடிச்சின்னு வைங்க ஒரு நூறு மில்லியன் ரெண்டு நாளைக்கு தாகமே வராது அது மாதிரியான தண்ணீர் எல்லாம் என்ன செய்யலாம் இப்ப விற்கிறான் மனுஷனை கண்டுபிடிக்கலாம் அப்ப அங்க என்ன பண்ணுது கொடுக்கக்கூடிய அந்த ஹவுலர் கௌசர் தண்ணீரை நம்ம ஒரு தடவை அருந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த ஐம்பது வருஷம் நிற்போம்ல ஒரு நாள் தாகமே வராது என்ன வெயில் அடிச்சாலும் சரி அது எனர்ஜி ஆவாது அது தேர்வையில் வராது அப்படியே அந்த உடம்பு தாங்க கூடியதாக இருக்கும் என்றெல்லாம் இது புகாரியில நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது சொல்றாங்க நபிகள் நாயகம் செல்வாழி செல்லம் அவர்கள் ஒரு நாள் உகது போர்களை நடந்துச்சு அந்த இடத்துக்கு போனார்கள் அங்க உள்ள சுகதாக்களுக்காக தொழகை சொல்லியிருக்க அங்க உள்ள சுகதாக்களுக்காக என்ன செய்யறாங்க தொழுவை நடத்துறாங்க அதாவது உகது போர் நடந்த நேரத்தில் ஜனாசக தொழுகை நடத்தல பிறகு மூத்தாவோட நேரம் நெருங்கின பிறகு நம்ம ஏன் அதை விட்டுட்டோமே அவங்களுக்கு ஜனாஜா துகை நடத்துவோமே அப்படின்னு நினைத்துக்கொண்டு உபது போரில் உள்ள மக்களுக்காக வேண்டி போய் என்ன செய்கிறாங்க ஜனதா துளை எட்டு வருஷத்துக்கு பிறகு செல்லாத சுழலாய் சுழலாளி சிலமலா பத்லா உபதின் சமானி சமாணிசினி எட்டு ஆண்டுகள் கடந்த பிறகு உபது போரில் கொல்லப்பட்டவர்களுக்காக வேண்டி ஜனாஜா துலகை நடத்திவிட்டு குமத்த அல் மம் மெம்பர மெம்பரில் ஏறினார் ஏர்மோன சொன்னார்கள் இன்னி பைன ஐதிக்கும் பலத்தும் வன அழைக்கும் சகீதம் ஓ என்ன மூ நான் உங்களுக்கு முன்னால் செல்ல இருக்கிறேன் உங்களுக்கு முன்னால் நான் போய் விடுவேன் உங்களுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருப்பேன் எந்த இடம் நம்ம வாயி வெயிட் சந்திக்கிற இடம் தெரிகிறதா ஓ இன்னும் ஹவுல் அந்த ஹவுலன் கௌசலர் தான் நீங்களும் நானும் இனிமேல் சந்திக்கிற இடம் அதுக்கப்புறம் உங்களை யாருமே பார்த்ததில்ல சுஷர் அரசனுடைய கடைசி உரையே இது கடைசி மெம்பரில் ஏறி அவங்க பேசின கடைசி பயிற்சி இதுதான் அதுக்கப்புறம் யாரும் அவர்களை மெம்பர்களையோ பள்ளிவாசலோ என்ன செஞ்சதில்லை பார்க்கிற கடைசி கடைசியாக ரசூல் சொல்லாலை செல்லும் அப்படி சொன்னார்கள் அப்ப அந்த ஹவுலுல் கௌசரி என்ற இடத்துல உங்களை எல்லாம் நான் பார்ப்பேன் சொல்றாங்கல்ல அந்த இடத்தில் நபிகள் நாயகம் சொல்லலாலை செல்லும் அவர்களை நம்ம என்ன செய்யறோம் சந்திக்க இருக்கிறோம் இது புகாரில நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருக்கிறது ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு இருக்கிறது இன்னி பரத்துக்குமர் ஹவுலி அந்த ஹவுலி என்ற நீர் ஹவுல் கௌசரி என்ற நீர் தேக்கத்திற்கு மத்தியிலே உங்களுக்காக நான் கொண்டிருப்பேன் மண்மர்ற அலைய சரிப யார் என்னை கடந்து செல்கிறானோ அவன் அதை அருந்துவான் உமன் சரிப லம் எல்ம அபதா அதை அருந்தியவன் ஒருபோதும் தாகமே ஏற்படாது அத ஒரு தடவை நீங்க அருந்துட்டீங்க ஒரு போதும் நான் என்ன அங்கு நிற்கிற வரைக்கும் அப்புறம் சொர்க்கத்துக்கு போன போது தாகம் வந்தாத்தான் தான் ருசிச்சுவா அனுபவிக்க அந்த ஒரு நாளைக்கு அர்த்தம் தாகமே ஏற்படாதுன்னு சொன்ன அப்ப சொர்க்கத்துக்கு போன பிறகு அர்த்தம் கிடையாது அந்த ஒரு நாள் அந்த வெப்பம் இருக்குமா இல்லையா அன்றைய வெப்பத்துக்கு சொல்றாங்க லம் எழுமா அபதா அது தாகமே ஏற்படாது என்று சொல்கிறார்கள் அப்ப சொல்றாங்க அலை அக்வாமுன் ஆரிபுகும் ஆரிபூனி சும்மையு ஹால் பைனியு பைனகும் அப்ப சில ஆளுக்கு வருவாங்க அந்த உடனே எனக்கும் அவங்களை நல்லா தெரியும் அவர்களுக்கும் என்னைய தெரியும் அப்ப ரசூல்லா காலத்துல இருந்தவங்க நடத்தும் சில ஆளுக்கு வருவாங்க அந்த தடாகத்தை பார்த்துட்டு ஓ நம்ம ரசூல்லா நிக்கிறாங்க சொல்லி நினைச்சுவாங்க தண்ணி குடிக்கிறதுக்காக வருவார்கள் வந்தால் அவர்களையும் நான் தனிப்பட்ட முறையில் அவர்களை அறிவேன் அவர்களும் அப்படியே ரசூல்லா சொல்றாங்க அறிபுகும் அவர்களை நான் அறிவேன் ஏறி போனே என்னை அவர்கள் அறிவார்கள் சும்மையு ஹால் பைனி பைனகும் எனக்கும் அவர்களுக்கும் அப்படியே என்ன செய்யப்படும் ஒரு திரை ஒன்று போடப்பட்டு வராதிங்க என்று சொல்லி தடுக்கப்பட்டு விடும் ஏன் தடுக்கப்படுதே வேற வேற அறிவிப்புகள்ல வருகிறது யா முகமது லா சதுரி மாஹது பாலக் இவங்க நீ இருக்கும் போது உங்களுடைய இருந்தார்கள் அதுக்கு பிறகு வந்த வழியை திரும்பி விட்டார்கள் அவங்களுக்கு இங்க இடம் கிடையாது அதாவது மதம் மாறிவிட்டார்கள் முருத்தத்தினால் ஆக்காபிகம் வந்த வழியை விட்டார்கள் அவர்கள் முஸ்லீம்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம் அவர்கள் உன்னை விட்டு அவங்களுக்கு இடம் கிடையாது என்று ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்க அனுமதிக்கப்படுவாங்க நபிசுல்லா காலத்துல தோழராக இருந்து பிறகு ரசூல்லா காலத்துக்கு பிறகு தங்களை மாத்திக் கொண்டாங்களே வந்த வழியை திரும்பி போயிட்டாங்களே அவர்களுக்கு இடம் கிடைக்காது என்பதை நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி புகாரில ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் ஒன்பதாவது ஹரிசில ரசூசல்லா சொல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹவுலி மசீரத்து சகரின் என்னுடைய அந்த நீர் தேக்கம் இருக்கிற அது எவ்வளவு பெருசு உங்களுக்கு நீங்க நம்ம நினைக்கலாம் இத்தனை கோடி மக்களையும் உங்களை நிப்பாட்டிக்கிட்டு தண்ணி குடிக்க சொன்னா தாங்குமா ஒரு தடாகம் ஒரு மெட்ராஸ் மக்கள் குடிச்சாலும் காலியா போயிருமே அப்ப இவ்வளவு பெரிய தடாகம் எவ்வளவு பெருசா இருக்கும் அதை ரசூசல்லா சொல்ல வளர்க்கிறாங்க ஹவுலி மசீரத்து சகரின் எனக்கு அல்லா தரக்கூடிய அந்த ஹவுல் இருக்குது ஹவுல் கௌசரு ஒரு மாதம் பயணம் செய்கிற தூரம் அது எவ்வளவு பெருசா இங்க ஹவுல் கௌசர் ஆரம்பம் இங்க இருந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறோம் அந்த கடைசிக்கு பொறுத்து ஒரு நாள் ஆயிரம் ஒரு மாசம் ஆயிரம் அப்படி நீங்க இப்பதான் அவள் கோஷம் வச்சுக்கிட்டு ஆரம்பம் வச்சுக்கிட்டா இங்க இருந்து நம்ம நடந்து போய் அந்த எண்ண பிடிக்கிற என்ன வாயிரு ஒரு மாசம் ஆயிரம் அப்ப மெட்ராஸுக்கு திருச்சிக்கு வச்சுக்கலாமா நடந்து ஒரு மாசத்துல போயிடலாமா பயிர் முடியுமா அவ்வளவு வைங்களா மெட்ராஸ்ல ஆரம்பிச்சு திருச்சி வரைக்கும் இருந்தா அது எவ்வளவு பெருமாண்ட அது கூட அதிகமா அது கூட அதிகமா போனா ஒரு மாசத்துக்கு அதை நாலு கன்னியாகுமரி கூட போயிடலாம் ஒரு மாசத்துக்கு உள்ளது அவ்வளவு பெருமாண்டமாக இருக்கும் அப்ப ஹவுலி மசீரத்து சகரின் என்னுடைய ஹவுளுடைய அளவு எவ்வளவு என்று சொன்னால் ஒரு மாதம் நடந்து செல்கிற தூரம் மாவு அபிகளும் என லபணி அதுல இருக்கிற தண்ணீர் வந்து எப்படி இருக்கும்னா தண்ணி மாதிரி இருக்காது கண்ணாடி மாதிரி இருந்தாலும் நமக்கு பிடிக்குது அப்படி இருக்காதான் பால் மாதிரி இருக்குமா பாலை விட வெள்ளையா இருக்குமா மாவு அபு எழு அப்ப தனி தண்ணி பாத்தீங்களா அந்த குலன் வாட்டர் பரவாயில்ல தயாரிக்கிறான் அபு எழுது நல்ல விட வந்து அது வெண்மையானதாக இருக்கும் ஒரு ஈகு அத்தியவும் நிலைமை அதுல உள்ள வாடை இருக்க அப்படி எடுத்து வச்சா கஸ்தூரிய விட வாசமா இருக்கும் வாசம் சில வெள்ள வெள்ள இருந்தா கூட கள்ளிப்பால குடிக்கலுமா கிட்ட கொண்டு போன மட்டுமே கண்ணுக்கு நல்லா இருக்கு மூக்குக்கு நல்லா இருக்காது அப்ப உள்ள போறா தான் செய்யணும் அதுதான் குழவர்கள் சேர்க்கறான் வாசனை சேர்க்கறான் கலர் மட்டும் வச்சுட்டு உள்ள இறக்கிற முடியுமா கலரு நல்லா இருக்கணும் மூக்கு கண்ணு இருக்கணும் நாக்குக்கு நல்லா இருக்கணும் மூக்குக்கு நல்லா இருக்கணும் கண்ணுக்கு நல்லா இருக்கணும் மூணு நல்லா இருந்தது என்ன செய்யும் உள்ள ஒழுங்கா இறங்கு அப்ப ரசூசுல்லா சொல்றாங்க அதுக்கு பாலை விட வெள்ள விளையாடுறது இருக்கும் ஒரு ஈகு அத்தியப்ப மிரல் மிஸ்கி கஸ்தூரியை விட நறுமணமாக இருக்கும் வாசம் அப்ப எல்லாரும் குடிக்கிறதா இருந்தா அப்ப எவ்வளவு ஒரு தடாகத்துல கூட்ட நெரிசல்ல பிரச்சனை ஏற்படுமான்னு கேட்டா ஏற்படாது ஏன் அதனுடைய அள்ளி குடிக்கிற அந்த கூலை இருக்குல்ல தமிழர் அந்த தமிழர்கள் எப்படி இருக்கு எவ்வளவு இருக்கும் கேட்டா நுஜூமி சமா இப்படி வானத்தை எத்தி பாருங்க எவ்வளவு நட்சத்திரம் என்ன முடியுமோ உங்களால அந்த எண்ணிக்கை வச்சிருப்பாங்கல்ல அரிசி ஒரே கோழையா இருக்கும் யாரும் வந்து யாரையும் இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் ஆயிரம் ரூபாய் வாங்க செட் பண்ணாங்களே அதெல்லாம் ஏற்பட ஏற்படாது எங்க ஒரு நாள் கோவில இருக்க போகுது ஏன் போட்டு மினாவில் கல்லறியும் போது சாப்பிடறாங்களே அதெல்லாம் ஏற்படும் எந்த நேரத்துல பிரம்மாண்டமா கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது என்ன பார்த்தாலும் அந்த கப்பு எண்ணிக்கை நட்சத்திரங்கள் அளவுக்கு எண்ணிக்கை அளவுக்கு இருக்கிறது என்று ரசூர் சாஹன் சொல்லி காட்டுகிறார்கள் அதை உதாரணமா கூட காட்டுறாங்க ரசூர் சல்லாஹ் என்னுடைய அளவை நீங்கள் தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஐலாங்கிற ஊர் இருக்க அதுல இருந்தும் எமன் நாட்டுல சன்னாங்குற தலைநகரம் இருக்க அது ரெண்டுக்குள்ள தூரம் தூரம் அப்படிங்கிறாங்க

நடிப்புலகின் நபிகள் நாயகன கமலநாசன் இதுக்கு நாளைக்கு முறைப்படியான எதிர்ப்பு நம்ம தெரிவிப்போம் முதல்ல போய் அபிஷியலா அவனுடைய அலுவலகத்துல இது பண்ணி இதை பிரிச்சு சொல்லுவோம்